1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தாங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகளாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரக அமைப்புகளுமே அவங்களுக்குன்னு தனித்தனியான கால அமைப்புகளையும் ஒரு சிறப்பான குணாதிசயங்களையும் வந்து பெற்றிருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு நடக்கக்கூடிய பலன்களை வந்து கணித்து சொல்லப்படுது. இந்த வகையில் மாதாந்திர ராசி பலன்கள் நமக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறதோ அதே போல் வாராந்திர ராசி பலன்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அப்படித்தான் இன்று பிப்ரவரி மாதத்தில் மூன்றாவது வாரம், அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பதிவானது ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த வாரத்தினுடைய முதல் நாளன்று நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கும் பொழுது இன்னும் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்களில் நிறைய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். கூடவே ஆபத்துக்கள் ஏதாவது நிகழ இருக்குது அப்படின்னாலும் அதையும் வந்து கண்டிப்பாக உங்களால் தவிர்க்க முடியுங்க. ஸோ வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் வருடத்தினுடைய இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் தற்போது மூன்றாவது வாரத்தில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோங்க. இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை நம்ம முதல்ல எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய மாற்றங்களுக்கும் அதிசயங்களுக்கும் ஆபத்துக்களுக்கும் காரணம் அப்படின்னு பார்த்தா இந்த கிரக அமைப்புகள் தாங்க. அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த இடத்துல வந்து கிரகங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு, அவற்றினுடைய பார்வை மற்றும் பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் கும்பராசியில வந்து காணப்படுதுங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில வந்து நடைபெறுது. புதன் பகவானும் மகர ராசியில தான் அமர்ந்திருக்கிறாரு. இவர் வந்து 19ஆம் தேதிக்கு பிறகுதான் கும்பராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். மேசத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் மகர ராசியில வந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவான் என கிரகங்கள் அனைத்துமே வந்து சஞ்சாரம் செய்யுதுங்க. மேலும் இந்த வாரத்துல கிரக மாற்றங்கள் அப்படின்னு எதுவும் கிடையாது. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வினை பயனை அறுக்கின்ற வியாழன் பகவான அதிபதியாக பெற்றவங்க. வியாழன் பகவான அதிபதியாக கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே அற்புதமான பலன்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்து காணப்படுறாரு. பண தட்டுப்பாடு வராமல் வந்து நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதிலும் வெளியூர் பயணங்களை பொறுத்த வரைக்கும் சில நாட்கள் நீங்கள் தள்ளி வைத்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க.
வெளியூர் பயணங்களின் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இவற்றை வந்து தவிர்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு நிறைய நன்மைகளை வந்து பெற்றுக் கொடுப்பாரு. வசீகரமான உங்களுடைய பேச்சால் வாடிக்கையாளர்களை எல்லாம் கவர்ந்து வாடிக்கையாளர்களை வந்து பெருக்கி வியாபாரம் வந்து நல்லபடியாக நடக்குங்க. கூடவே இந்த வாரம் செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்காருங்க. ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத வகையில் ஒரு வருத்தத்தக்க நிகழ்ச்சி ஏதாவது உங்களுக்கு நடக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை பற்றி கேள்விப்படலாம். முடிந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாதத்தை எல்லாம் காட்டாதீங்க. ஏன்னா உங்களுடைய பிடிவாதம் மிகப்பெரிய கெடுதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 3வது இடத்துல வந்து இருக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் துணிந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து செய்வீங்க. அதற்கான மன தைரியம் உங்களுக்கு தற்போது ஏற்படும். ஒரு சிலர் காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய காதலில் வெற்றி இருக்குங்க. அதனால் தைரியமாக இருங்க. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு லாட்டரி பந்தயங்கள் எல்லாம் சாதகமாக இல்லை. அதனால் அதில் வந்து நீங்கள் பணத்தை செலவு பண்ணாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குரு பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5வது இடத்துல வந்து காணப்படுறாரு. இதனால் உங்களுடைய மனம் கண்டிப்பாக அலைப்பாயும். அதாவது காதல் வசியப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலதிகாரிகளுடைய அனுசரணை உங்களுக்கு நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்குங்க. மருத்துவ செலவுகள் கூட கைமீறி போகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே உங்களுடைய உடல் நலத்திலையும் கவனமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கிடையாது, குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருவேளை ஆண்களுக்கு தனுசு ராசி நேயர்கள், அதாவது குடும்ப தலைவனுக்கு இந்த ராசி இருக்குன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை செலுத்திக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள்னு வந்தால் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. ஸோ செலவுகள் வருவதற்கும் நிறைய வாய்ப்பு காணப்படுது. சுக்கிர பகவான் 2வது இடத்துல இருக்கிறாரு. சுயநலமாக எந்த ஒரு காரியத்தையும் மட்டும் செஞ்சிடாதீங்க. தேடி வரக்கூடிய வாய்ப்புகளையும் வந்து கை நழுவி விட்டுறாதீங்க. எந்த வாய்ப்புகளாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ முதல்ல வந்து அதை முயற்சியோடு எடுத்து செய்யுங்க. அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களானது ஏற்படும். மேலும் இந்த வாரம் சனி பகவான் உங்களுக்கு 3வது வீட்டில் வந்து காணப்படுறாருங்க. இதனால் வீணா மனக்கவலைகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டு அகலும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். பங்குச்சந்தைகள் ரொம்ப ரொம்ப ஏற்றமாக இருக்கும். மேலும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால வழக்குகள் எல்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு கிடைக்குங்க. பல நாளாக போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த வாரத்தில் தீர்ப்பு இருக்குன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கணவன் மனைவி உறவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோட தான் காணப்படும். முடிந்த அளவுக்கு இருவரும் விட்டு கொடுத்து போங்க. அப்போ தான் வந்து பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
கேது பகவான் உங்களுக்கு 10வது இடத்துல வந்து காணப்படுறாரு. கேது பகவானுடைய இந்த ஒரு அமைப்பானது உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் புதிய ஜீவன்கள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. நம்பிக்கையோடு இருங்க. 22ஆம் தேதி தான் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்குது. அந்த டைமில் மட்டும் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய காதலர்கள் இயல்பிலேயே உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. காதலில் நல்ல வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமு குடும்பத்தோட சம்மதத்தோடு உங்களுக்கு திருமணம் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆன தம்பதிகளை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப வந்து அன்போடும் பாசத்தோடும் வந்து காணப்படுவீங்க. சொல்லப்போனால் கடந்த வாரத்தில் உங்களுக்கு உடல் நலத்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அஜீரணம், மூட்டு வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இது போல் உடல்நல பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்வுக்கு உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் கடந்த வாரத்தில் வந்து சிரமப்பட்டிருக்கலாம். அவற்றையெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம நலமோடு வாழ்வதற்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாருமே வந்து உணர்ந்து உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் பார்த்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து சந்தோஷப்படுவாங்க. சந்திர பகவான் உங்களுடைய லக்கணத்தில் இருந்து 5வது வீட்டில் வந்து காணப்படுறாங்க. அதோட வியாழன் பகவான் உங்களுக்கு இருக்கிறதுனால ஆற்றல் நிறைந்தவராக நீங்கள் வந்து பார்க்கப்படுவீங்க. மேலும் நீங்கள் எதிர்பாராத சில எதிர்பாராத லாபங்கள் கூட உங்களுக்கு திடீர்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையில் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன லாபமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் ஒரு சமூக பணிக்கு வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். கூடவே இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து காணப்படுதுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகளினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். அதனால் அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய பணத்தில் சின்னதாக செலவு செய்ய வேண்டி கூட வரலாம். இது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் ஒரு சில செலவுகளை செஞ்சீங்க அப்படின்னா உங்களது வீட்டில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். மேலும் இந்த வாரம் உங்களுடைய திட்டங்கள், கொள்கைகள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ஒரு திரும்பவும் வந்து ஒரு மறுபரிசீலனை செஞ்சுக்கணும் அப்படின்றது முக்கியமான விஷயம். ஏன்னா இது போல் செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாகவும் இருக்குங்க. அதனால் தவறாமல் இதை வந்து செய்துக்கோங்க.
மேலும் இந்த வாரம் தனுசு ராசியை உடைய மாணவர்களுக்கு உங்களுடைய புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான இடத்துல வந்து வச்சுருக்கணும். ஏன்னா நீங்கள் அவற்றையெல்லாம் அவசரமாக ஒரு இடத்துல வச்சிடக்கூடிய ஒரு ஆள் தாங்க. கல்வி தொடர்பான பொருட்களை எல்லாம் நீங்கள் எங்கேயாவது வச்சுட்டு பின்னாடி அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட வேண்டி இருக்கலாம். அதனால் எந்த பொருளை வைக்கும் பொழுதும் எங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கரெக்டாக எடுக்கக்கூடிய இடத்துல வந்து வைங்க. கண்ட இடத்துல போட்டுட்டு அலமோதாதீங்க. இந்த வாரம் உங்களுக்கு மேலும் வந்து நன்மைகள் எல்லாம் நடைபெறணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு எளிமையான பரிகாரம் கூட இருக்குங்க. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு முதியவர்களுடைய ஆசையை வந்து பெற்றுக்கோங்க. இது உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த ஒரு பதிவின் மூலமாக தனுசு ராசி நேயர்களே பிப்ரவரி மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.